ம் என்னன்னு தெரியல, இந்த ராஜீவ் ஞாபகமாவே இருக்கு. எத்தனை நாள் ஆச்சு ஒரு ஃபோனாவது போட்டிருக்கானா? அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ். ம் சரியான இடியட். நான் பேசக்கூடாதுன்னு சொன்னா அதுக்காக பேசாமலே இருந்துருவானா? ம் நானும் பார்க்குறேன் எத்தனை நாள் தான் பேசாம இருக்கான்னு. பேசாம நம்மளே கால் பண்ணுவோமா? டி பூஜா, நீ எப்ப இருந்துடி இப்படி மலுமட்டையான? கொஞ்சமா சூடு சொரணையோட இருடி. அவன் உன்கிட்டயே உண்மை மறைச்சான், அவன்கிட்ட போய் நீ வழிய பேசலாமா? ம் ஐயோ எனக்கு ரெண்டு மனசா இருக்கு, என்னதான் செஞ்சு தொலைய. சை.
அம்மாடி பூஜா.
அப்பா வாங்கப்பா. என்னப்பா அதிசயமா என் ரூம் பக்கம்லாம் வந்திருக்கீங்க? ம்
ஏண்டா ஒரு ரூமுக்கு அப்பா வரக்கூடாதா? சும்மா தான் வந்தேன். ம்
என்னப்பா என்னாச்சு? என்கிட்ட ஏதோ சொல்லாம மறைக்கிறீங்க, ஆனா எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்களே. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
இல்லம்மா, அப்பா இன்னைக்கு ஒரு பெரிய தப்பு செய்ய இருந்தேன். நல்ல வேளை கடவுளா பார்த்து அந்த தப்பை நடக்காம காப்பாத்திட்டாரு.
என்னப்பா சொல்றீங்க? நீங்க தப்பு செய்ய பாத்தீங்களா? என்னாச்சுன்னு சொல்லுங்கப்பா.
எல்லாம் நம்ம மாப்பிள்ளை ரமேஷை பத்தி தாம்மா.
என்ன அந்த ரமேஷை பத்தியா? அவன் சரியான அயோக்கியனாச்சே. அப்பா என்ன சொல்ல வராரு சொல்லுங்கப்பா. அந்த அவருக்கு என்ன?
இல்லம்மா, இன்னைக்கு ரமேஷை நாங்க ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம்.
ஓ அப்படியா? ஆமாப்பா, இன்னைக்கு செக்கப் போயிருந்தீங்களே, டாக்டர் என்ன சொன்னாங்க?
இல்லம்மா, போயிருந்தேன், ஆனா டாக்டர் பார்க்கல.
ஏன்பா ஏன்பா இப்படி உங்களோட ஹெல்த்தை கண்டுக்கவே மாட்டீங்க? ம் இப்படி வேலை வேலை தெரிஞ்சா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? ரொட்டீன் செக்கப் பார்க்கறது முக்கியம் தானே, ஏன் பார்க்காம வந்தீங்க?
பூஜாமா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் நடந்த விஷயம் அப்படி. அதை நீ கேட்டேன்னு வையேன், நீயே ஷாக் ஆயிருவ.
என்னப்பா அப்படி என்ன நடந்துச்சு?
நம்ம மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு பொண்ணு கூட ஹாஸ்பிட்டல் வந்திருந்தாருமா.
என்ன
இப்படித்தாம்மா எனக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு. ம் அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு அபார்ட் பண்றதுக்காக கூப்பிட்டு வந்திருந்தாருமா.
என்னப்பா சொல்றீங்க? ஒரு பொண்ணுக்கு அபார்ஷன் பண்ண கூட்டு வந்திருந்தானா? அவன் சரியான அயோக்கியம்பா. அப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பா, ஷாலினி அவனுக்கு கட்டி கொடுக்காதீங்க.
டேய் பூஜாமா, நீ கவலைப்படுற மாதிரி இல்லடா. நானும் ஆரம்பத்துல அப்படிதான் தப்பா நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பொண்ணை ஒரு பையன் ஏமாத்திட்டு போயிட்டானா. ஆ, நம்ம மாப்பிள்ள தான் அவர் பேரை சொல்லி அபார்ஷன் பண்றதுக்கு அபார்ஷன் ஃபார்ம்ல சைன் போட்டு கொடுத்துருந்துருக்காரு. ம் அவரோட நல்ல மனசு புரிஞ்சுக்காம நானும் அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி நிறைய பேசிட்டேமா.
இல்லப்பா, நீங்க பார்த்தது உண்மைதான், ஆனா புரிஞ்சுக்கிட்டது தான் வேற. அவன் சரியான அயோக்கியம்பா. ஐயோ, இவனோட அயோக்கியத்தனத்தை நான் எப்படி வெளியில கொண்டு வருவேன்? எப்படி இவருக்கும் ஷாலினிக்கும் நான் புரிய வைப்பேன்? கடவுளே, எனக்கு ஒரு வழி காட்டுப்பா.
இதுல என்ன அதிசயம்னாமா, அங்க நம்ம ராஜீவ் வந்திருந்தான்.
என்னப்பா சொல்றீங்க? ராஜீவ் அங்க வந்திருந்தானா?
ஆமாடா, அவனும் வந்திருந்தான். அவன் தான் ரொம்ப கோவப்பட்டான். ரமேஷை அடிக்கவே போயிட்டான்னா பாத்துக்கோயேன். ம் எனக்கே பார்க்க ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன் நானு.
அப்படின்னா ராஜீவுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவங்க போயிருக்கான். ஆனா அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
என்னடா யோசிக்கிற?
இல்லப்பா, ராஜீவ் என்ன சொன்னா?
ம் ராஜீவும் நீ சொன்ன மாதிரியே தான் சொன்னான். இவன் சரியான அயோக்கியன், ரொம்ப தப்பானவன் சொல்லி சொல்லிட்டு இருந்தான். ஆனா அவன் எதுக்காக அப்படி சொன்னான் தான் தெரியல. முத எங்களுக்கு உண்மை தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனா அவன் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே அவன் பொய் சொல்றானே சொல்றான். ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லப்பா, நீங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் முதல்ல ராஜு கிட்ட பேசணும், அப்பதான் எல்லாம் சரியா வரும். அப்பா, இதை பத்தி நீங்க ஷாலினி கிட்ட சொன்னீங்களா?
இல்லம்மா, மாப்பிள்ளை இதை பத்தி ஷாலினி கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு. அவர் வார்த்தைக்கு நம்மளும் மரியாதை தரணும்ல, அதனாலதான் இதை பத்தி ஷாலினி கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை நான்.
ஓஹோ, அப்படியா? இந்த ரமேஷ் நம்ம நினைச்சதை விட ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கானே. ம், இவன் ஏதோ ஒரு கேம் ஆடுறான், அது என்ன கேம்னு தெரிஞ்சுக்கணுமே. சரி, நம்ம முத வேலையா ராஜீவுக்கு கால் பண்ணி பேசணும். அப்பதான் நம்ம கேள்விக்கும் ஒரு பதில் கிடைக்கும்.
நீ என்னடா பூஜா சொல்ற? நான் ஷாலினி கிட்ட இந்த விஷயத்த சொல்லவா வேணாமா?
ம், அதுதான் உங்க மாப்பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றீங்களேப்பா. உங்க மாப்பிள்ளை சொல்ற மாதிரியே அவகிட்ட சொல்லாமலே இருங்க. ம், அந்த ரமேஷ் பயங்கரமானவன் தான். இந்த விஷயம் ஷாலினிக்கு தெரிஞ்சா அவ எதுவும் சந்தேகப்படுவாளா என்னமோன்னு நினைச்சிருப்பான். அதனால தான் அவகிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கான். இப்போ அப்பாவை போய் நம்ம சொல்லுங்கன்னு சொன்னோம்னா அப்பா நம்மளை தப்பா நினைப்பாரு. ம், இருக்கட்டும், இதுக்கான முடிவு சீக்கிரமே கிடைக்கும், அப்பா பார்த்துக்கலாம்.
சரிடா பூஜாமா, அப்ப அப்பா ரூமுக்கு போறேன். எனக்கு இதே சிந்தனையாவே இருந்துச்சு, ஷாலினி கிட்ட மறைக்கிறது தப்பா சரியானு. சரி, இப்ப நீ சொன்ன பிறகு அதுவும் கரெக்டு தான் தோணுது. சரிடா வரேன்.
ம், சரிப்பா. அப்பா, உங்களுக்கு இன்னும் உண்மை தெரியலப்பா. அந்த ரமேஷ் ஷாலினியை மட்டும் இல்லை, உங்களை, அம்மாவை, ஏன் இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அவனோட ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற நாள் கூடிய சீக்கிரமே வரும். முதல்ல ராஜீவுக்கு கால் பண்ணுவோம்.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
என்ன பூஜாவா?
கலை.
இவ எதுக்கு இப்ப கால் பண்றா? ம், இவ பங்குக்கு இவளும் திட்ட போறாளா? டேய் ராஜீவ், உனக்கு நேரமே சரியில்லடா. நீ சொல்றத நம்ப ஒருத்தங்க கூட இல்லையே. ம், நண்பனும் நம்ப மாட்றா, காதலிக்கிற பொண்ணும் நம்ப மாட்றா. என்ன மாதிரி ஒரு அன்லக்கி பர்சன் யாருமே இருக்க மாட்டாங்கடா. ம், என்ன பேச போறாளோ? ஹலோ பூஜா.
ஏய், உனக்கு ஒரு ஃபோன் அட்டன் பண்ண இவ்வளோ நேரமாடா?
ம், சொல்லு பூஜா.
டேய் ராஜீவ், என்னாச்சுடா? ஏன் இவ்வளோ சோகமா பேசுற?
இல்லையே, நான் சோகமாலாம் பேசலையே. ம், நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சொல்லு, எதுக்கு கால் பண்ண?
ஏய் ராஜீவ், என்கிட்டயே போய் சொல்லி மறைக்கணும்னு நினைக்காத. இப்போ நீ சோகமா தான் இருக்க, ஏன்னு சொல்லு.
என்னடி சொல்லணும்? என்ன சொல்லணும்? நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற?
ஏய் ராஜீவ், இங்க பாரு, கோப்படாம பொறுமையா பேசு. நீ இப்ப சோகமா இருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. என்ன விஷயம்னு சொல்லுடா.
ஏன் சொல்லணும்? எதுக்குடி சொல்லணும்? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். என்னை பத்தி உன்கிட்ட நான் எதுக்காக சொல்லணும்? நான் சொல்ல வந்த அன்னைக்கு தான் காதலே வாங்காம ஓடுனியே. ம், இன்னைக்கு நான் சொல்ல வந்த விஷயத்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமாவது காது கொடுத்து கேட்டியாடி? இப்ப சொல்லணுமாம்ல? நான் சோகமா இருக்கேனா இவங்களுக்கு நான் பேசுறதுலயே தெரியுதான். ம் எப்பப்பா உங்க பேச்செல்லாம் எப்படி எடுத்துக்கணும் எனக்கு தெரியலப்பா. ம் நான் ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்ல வந்தா அதை நம்புறதே கிடையாது. நான் சொல்ற எல்லாமே பொய்ன்னு நீயும் சொல்ற, என் கூட ஒருத்தர் இருக்கான் பாரு அவனும் சொல்றான். அப்புறம் உங்ககிட்ட எல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? ஒருத்தன் மேல உங்களுக்கு ஒரு சின்ன கடுகளவு நம்பிக்கை கூட இல்ல. அப்படி இருக்கப்போ நான் உங்ககிட்ட ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? நான் உண்மையை தான் சொல்றேன், என்ன நம்புங்க நம்புங்கன்னு உங்க பின்னாடியே தெரிய சொல்றீங்களா?
என் இதயத்தை, என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன்.
எதுக்காக வரணும்? இல்ல தெரியாம தான் நான் கேக்குறேன், நான் எதுக்காக வரணுங்கிறேன்? ம் என் மேல நம்பிக்கை இல்லாத ஒருத்தவங்களுக்கு என்கிட்ட பேச என்ன இருக்கு?
இதை பாருடா ராஜீவ், நான் இறங்கி போறேன்றக்காக நீ ரொம்ப ரொம்ப இது பண்ணலாம் நினைக்காத. ஏன்னா இங்க பாரா, நீ இப்பெல்லாம் பேசினேன்னா எனக்கு அழுக வந்துடும். இதை பாரு, நான் இப்போ ஃபைனலாக சொல்கிறேன், evening five o'clock same ரெஸ்டாரண்ட்டில் நீ வர்ற, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீ வரல அப்புறம் அப்புறம் இனிமேல் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன், பார்த்துக்கோ. பாய்.
ஹலோ ஹலோ, நான் எதுக்கு வரணும்? கட் பண்ணிட்டா? இவ்வளவு திமிரு இவளுக்கு. எல்லாம் இவ இஷ்டம் தானா? இவ சொல்றதுபடி தான் நடக்கணும்னு நினைக்கிறாளா? ம் என்னால போக முடியாது, நான்லாம் போக மாட்டேன். என்ன இவளை இன்னும் ஆளை காணோம்? ஆ தெரியுது, சொல்லலாம். எதுக்கு கூப்பிட்ட?
டேய் ராஜீவ், ரொம்ப பண்ணாதேண்ணே.
இதை பாரு, சரியான கடுப்புல இருக்கேன். ஆனா உன ரொம்ப பண்ணாத ரொம்ப பண்ணாதன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டு போயிருவேன்.
ஓ அப்படியா சார், என்ன பண்ணுவீங்க?
ம் எதுக்கு கூப்பிட்ட அதை மொதல் சொல்லு.
டேய் ராஜீவ், நேற்று ஹாஸ்பிட்டலில் என்னதான் நடந்துச்சு?
ஓ அதுதான் விஷயமா? ஆக மேடம் நேத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்னை இங்க வர சொல்லியிருக்கீங்க, அப்படித்தானே?
டேய் இல்லடா, அப்பா நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு நீ வந்திருந்தேன்னு சொன்னாரு, அதனால தான்.
Wow, great madam, great. நான் கூட எங்க என் மேல இருக்க பாசத்துல நீ வர சொல்லியிருப்பியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, துப்பு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன வர சொல்லியிருக்க, அப்படித்தானே? I'm right?
இங்க பாருடா ராஜீவ், நான் எது சொன்னாலும் நீ தப்பா எடுத்துக்கிற, அதனால என்ன பேசுனே எனக்கு தெரியல.
ம் இப்போ என்ன, நேற்று ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே? அதை மட்டும் நான் சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஏன்டா இப்படி பேசியே என்ன கொல்ற? ம் எனக்கு மட்டும் உன் மேல பாசம் இல்லையா? உன்னை பார்க்கணும்னு எனக்கு தோணாதா? உன்கிட்ட பேசாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான்டா தெரியும்.
ம் அது உண்மையா இருந்தா வந்த உடனே நீ எப்படி இருக்கேன்னு கேட்டிருப்பியே தவிர என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்க மாட்டியே.
என்ன ராஜீவ், என்னோட பாசத்தை ஒருத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நீ சொல்லணும்னா சொல்லு, இல்லைன்னா நான் இப்பயே கிளம்புறேன். பாய்.
அது எப்படி மேடம் உங்களுக்கு மட்டும் கோவம் இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு வருது, ஆனா எங்களுக்கு வரவே கூடாதுல, மழுமட்டை மாதிரி இருக்கணும். ம் அப்படித்தானே?
ஏன்டா ராஜீவ் நான் சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன்? Sorry, I am really sorry. போதுமா? இதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கற?
ம் நான் யார்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல பூஜா. சின்னதா சின்னதா ஒரு நம்பிக்கை, அதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறேன். ஆனா அது யாருக்குமே என் மேல இல்லையே. அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? அன்னைக்கு என்னடானா உன்கிட்ட நான் உண்மையை சொல்ல வந்தேன். ஆனா நீ காதுலயே வாங்கிக்கல. உன் பேச்சு நீ பேசுறதுதான் கரெக்டுன்னு பேசிட்டு கிளம்பிட்ட. நேத்து நேத்து ரவி என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டான் தெரியுமா? அவன் அப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அதே சமயத்துல அவன் மேல தப்பும் இல்லை, எல்லாம் அந்த ரமேஷ் மேலதான். எனக்கு அவனை பார்க்கும்போது ஆங்காரமா வருது. ஆனா அவனை பத்தின உண்மையை என் ஃப்ரெண்டு கிட்ட என்னால எடுத்து சொல்ல முடியலையே. அவன் முன்னாடி நான் என்ன நிரூபிச்சுக்கவே முடியலையே. நான் சொல்றதா உண்மைன்னு அவன்கிட்ட நான் எப்படி நிரூபிப்பேன்? ஐயோ, எனக்கு இதெல்லாம் நினைக்க நினைக்க ரொம்ப பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு பூஜா.
டே ராஜீவ், I'm really சாரிடா. நான் செஞ்சது தப்பு தான், ஒத்துக்கிறேன். I'm really sorry. சாரிப்பா, நீ இப்படி சோகமாக இருக்காதடா. நீ சோகமாக இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ராஜீவ்.
இல்ல பூஜா, இனிமேல் நான் சோகமா இருக்க போறதில்ல. கண்டிப்பா அந்த ரமேஷ் எதிலாவது ஒரு விஷயத்துல சிக்குவான். அது வரைக்கும் நான் காத்திருந்து அவனை பிடிச்சுதான் ஆகணும். என்ன செய்ய, இதுல சாலினியோட வாழ்க்கை அடங்கியிருக்கே. அதனாலதான் என்னால இதை சாதாரணமா விட முடியல.
டே ராஜீவ், நீ எங்கள் அக்காவுக்காக எவ்வளோ யோசிக்கிற. நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்டா. I'm really sorry. உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லு, நான் பண்ணுறேன். சரிடா ராஜீவ், நேற்று அப்படி என்னதான் நடந்துச்சு? அவன் மேலே இருக்க தப்பா அவன் எப்படி மறைச்சான்? உன்னை எதுக்காக ப்ளேம் பண்ணுறாங்க? இதெல்லாம் எனக்கு சொல்லுடா.
அந்த ரமேஷ் இருக்கானே, அவன் ஒரு கேடு கட்டவன். ஒரு பொண்ணை ஏமாத்தி அவளை கர்ப்பமாக்கிட்டான். கடைசியில அந்த பொண்ணு வாயாலேயே அதை அவன் குழந்தை இல்லைன்னு சொல்ல வச்சுட்டான். எவ்வளவு பெரிய பிராட் மைண்டடா இருக்கான். சரியான ஃப்ராடு.
என்ன சொல்ற? அந்த பொண்ணு ஏன் அப்படி போய் சொன்னா?
ம் வேற எதுக்கா இருக்கும்னு நீ நினைக்கிற? எல்லாம் அவளோட குடும்பத்துக்காக தான். பாவம், அவ ஒரு சாதாரண ஏழை வீட்டு பொண்ணு, என்ன செய்வா? இவன் மிரட்டுறதுக்கு அவ அடிபணிஞ்சுதானே ஆகணும். ம் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவளுக்கும் சேர்த்து நான் நியாயம் வாங்கி தரணும். அதுக்கு நான் எப்படியாவது அவனை பத்தின டீட்டெயில்ஸை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நான் எப்படியாவது அந்த ரமேஷை ஃபாலோ பண்ணி அவன் கெட்டவன் நிரூபிக்கணும்.
இதை பாரு ராஜீவ், இப்போ இருந்து நீ தனியா இல்லை, நானும் உன் கூட இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, அந்த ரமேஷை பத்தின உண்மையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே கொண்டு வருவோம். ம்
thanks Pooja, நீ என் மேல நம்பிக்கை வைப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்னடா பேச்சு இது? உன் மேல கோவம் இருந்துச்சு தான், அதுக்காக நம்பிக்கை இல்லாம இல்லை. நீ என்கிட்ட உண்மையை மறைச்சியேங்கிற கோவம், அவ்வளவுதான். அதுக்காக நான் உன்கிட்ட பேசாம இருந்தேன். ஆனா நீ திரும்ப ஒரு கால் பண்ணிருக்கலாம்ல.
ம் நீ தானடி எனக்கு ஃபோனே போடக்கூடாதுன்னு சொன்ன.
ஏன் சாமி, திரும்ப பழையபடி ஆரம்பிச்சிடாதடா.
<laughs>